மரத்துல இருந்து பிசின் கிடைக்குதா? இது மருத்துவ குணங்கள் நிறைந்ததா? கண்டிப்பா மருத்துவ குணங்கள் நிறைந்ததா. ஸோ எந்தெந்த பிசின் மருந்தாக நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? ஆவாரம் செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய பிசின், ஆவாரம் பூல இருந்து நமக்கு பிசின் கிடைக்குமா?
பார்க்கலாம்.
நிச்சயமாக பிசின். ஸோ வேலம் பிசின்லாம் பார்த்தோம்னா உடல்ல நிறைய ப்ளீடிங் நடக்கும் இல்லைங்களா? ஸோ அல்சர் இருந்தாலும் பைல்ஸ் இருந்தாலும் பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் காலங்களில் எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குது, ஆர்த்ரைட்டிஸ், ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஸோ ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது, ஸோ எனக்கு வந்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் உங்களுக்கு இந்த வரம் நேயர்களுக்கு வணக்கம்.
அப்படின்னாலும்
நான் Dr.Nithya, Siddha physician. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூலிகை அப்படின்னா அதனுடைய எல்லா பாகங்களும் நம்ம மருந்தா பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஒரு மூலிகையை ஒற்றை மூலிகை மருந்தாகவும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சித்தர்கள் அருளால ஒரு மூலிகையை வீரியமான பல நோய்களுக்கு தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மரத்தோட ஒரு பகுதி, அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் பிசின் வகைகள், ரெசின் அப்படின்னு சொல்றோம். மரத்துல இருந்து பிசின் கிடைக்குதா? இது மருத்துவ குணங்கள் நிறைந்ததா? கண்டிப்பா மருத்துவ குணங்கள் நிறைந்ததா. ஸோ எந்தெந்த பிசின் மருந்தாக நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, பிசின் வகைகள் அப்படின்னா என்ன? ஸோ ஒவ்வொரு மரத்துலையும் அதுல இருந்து சில பொருட்கள் நமக்கு கிடைக்குது. எப்படி பூக்கள் கிடைக்குது, காய் கிடைக்குது, விதைகள் கிடைக்குது, அதே மாதிரிதான் அதுல இருந்து சில ஃப்ளூயிட்ஸ் மாதிரி ஒரு திரவம் நமக்கு வெளியேறுது. இதை தான் நம்ம ரெசின் அப்படின்னு சொல்றோம். இந்த திரவம் காற்றுப்பட்டு உறைந்து கெட்டியாக மாறுதுங்க. இதை தான் மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஆவாரம் பூ நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ சுகரை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ரெகுலரா நம்ம எல்லாரும் ஆவாரம் பூ, வெந்தயம் எல்லாருமே பேசிக்கா இதை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் ஆவாரம் செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய பிசின், ஆவாரம் பூல இருந்து நமக்கு பிசின் கிடைக்குமா? நிச்சயமாக. ஸோ இந்த பிசினோட சேர்த்து தான் நம்ம ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசன் நம்ம கிளினிக்ல சுகருக்காக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஆவாரை பிசின் நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடியது. அடுத்ததாக எல்லாருக்குமே தெரிஞ்சது, இப்போ வெயிட் லாஸ்க்காக இருக்கட்டும், பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கு எல்லாருமே நம்ம பயன்படுத்துறது என்னன்னா பாதாம் பிசின். ஸோ இதுவுமே அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடியது தான். அடுத்தது முருங்கை பிசின். ஆமால, இந்த முருங்கை பிசின் நம்மவும் கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஸோ இதுவும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். வேலம் பிசின். ஸோ வேலம் பிசின்லாம் பார்த்தோம்னா உடல்ல நிறைய ப்ளீடிங் நடக்கும் இல்லைங்களா? ஸோ அல்சர் இருந்தாலும் பைல்ஸ் இருந்தாலும் பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் காலங்களில் எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குது அப்படின்னாலும் வேலம் பிசின் நமக்கு பயன்படுது. அதே மாதிரி தாங்க வேப்பம் பிசின் நமக்கு பயன்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு மரத்திலிருந்தும் நமக்கு பிசின் வகைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ரெசின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். முக்கியமாக சாம்பிராணி, குங்குளியம், குக்லு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எல்லாமே மெடிசன்லையும் நம்ம சேர்த்து பயன்படுத்துறது தான். இதை எல்லாமே நம்ம மருந்தாக பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு பிசினுக்கும் எந்த மாதிரி மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்னது ஆவாரம் பூ பிசின். இந்த ஆவாரம் பிசின்னு சொல்கிறது சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த பூவோடையே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் பிசின் கிடைச்சா வாங்கிக்கோங்க. ஸோ இது பவுடர் பண்ணிட்டு ஒரு ஒரு சிட்டிகை அளவு நம்ம டீ குடிக்கிறோம் இல்லைங்களா, அதில் போட்டு குடிச்சிட்டு வரலாம். பொதுவாக பிசின் வகைகள் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய பொதுவான ஒரு ஆக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ பாடியில் இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து குறைக்குது. அதுக்கப்புறம் ஆன்டிசெப்டிக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உடலில் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதை வெளியேற்றுறதுக்கு நமக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இதனுடைய டேஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு துவர்ப்பு சுவைங்க. துவர்ப்பு சுவை இருக்கிற எல்லா பொருட்களுமே அதனுடைய மருத்துவ குணம்னு பார்த்தோம்னா பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர், சுகரை வந்து உங்களுக்கு குறைக்கக்கூடியது. ஸோ அப்போ சுகரை குறைக்கிறதுக்கு எல்லா வகையான பிசின்களும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லா பிசினுக்குமே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தோம்னா பெஸ்ட் நர்வின் டானிக். ஸோ நரம்பு உரமாக்கி, ஸோ நரம்புகளை வலிமை சேர்க்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதற்கு அடுத்தது வேற என்னென்ன இருக்குன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ உடலில் இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் அதை சரி செய்யும். ஸோ கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும், சிறுநீரகம், கல்லீரல், இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நமக்கு பிசின் பயன்படுது. சரிங்க, இந்த வேப்பம் பிசின்னு ஒன்று சொன்னீங்களே, இதனோட மருத்துவ குணம் என்ன மேடம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேப்பம் பிசின் நல்ல கசப்பு சுவை இருக்கக்கூடியது. ஸோ வேப்பம் மரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நற்குணங்களும் இதில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதை ரொம்ப சிம்பிளாக நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, நல்லா உலர்த்தி எடுத்துக்கணும். ஈரம் இல்லாமல் உலர்த்தி எடுத்துட்டு இதை நெய்யில் நம்ம லேசாக வறுத்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இந்த வேப்பம் பிசினோட பவுடர் ஸோ ஒரு 3 சிட்டிகை அளவு எடுத்து பால்லையோ இல்லை தண்ணீர்லையோ கலந்து தினம்தோறும் குடித்தோம்னா சுகர் லெவல் உங்களுக்கு நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் வந்து ஒரு 10 நாள் கழித்து திரும்ப சுகர் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன், நல்லாவே சுகர் லெவல் குறையிறது உங்களுக்கு கண் கூட தெரியுங்க. அடுத்ததாக முருங்கை பிசின். முருங்கை பிசின் எப்படிங்க பயன்படுத்தலாம்? இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ பெரும்பாலும் இந்த ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, ஜாயிண்ட் பெயின் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளில் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக இந்த முருங்கை பிசின் நம்ம சேர்த்து தான் கொடுக்குறோம். இதை நீங்கள் வீட்டில் கூட பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த முருங்கை பிசின் எப்படி பயன்படுத்தலாம்னா, இதை இரவு நேரத்தில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இரவு நேரத்துல ஒரு 2-3 பீஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் இதை தண்ணீரோடையோ மோர்லேயோ நீர் ஆகாரத்துலேயோ கலந்து குடிக்கலாம். இல்லை இதை பவுடர் பண்ணி வச்சுட்டு மோரில் கலந்து டெய்லி ஒரு 2 சிட்டிகை மோர்லேயோ நெய்யிலையோ கலந்து சாப்பிடும்பொழுது ஆர்த்ரைட்டிஸ், ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஸோ ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது, ஸோ எனக்கு வந்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் உங்களுக்கு இந்த முருங்கை பிசின் பயன்படுது. இதை வந்து தாராளமாக நம்ம பயன்படுத்திடலாம். அடுத்ததாக வேலம் பிசின். ஸோ வேலம் பிசின் அப்படின்னு சொல்கிறது எக்ஸஸாக ப்ளீடிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பயன்படுதுங்க. ஸோ அதிகமான ப்ளீடிங் இருக்குது, பைல்ஸ் இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, இல்லை பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிகமான ப்ளீடிங் இருக்குது, அதை அரெஸ்ட் செய்யறதுக்கும் அதை குறைக்கிறதுக்கும் நமக்கு வேலம் பிசின் பயன்படுது. ஸோ நிறைய பேருக்கு ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் இருக்கும். பேசும்போது ஒரு பேட் ப்ரீத் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து பேசவே முடியலைங்க, வாயிலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா வேலம் பிசினை நல்லா தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கணும். ஸோ கொதிக்க வச்சு ஸோ பொறுக்கக்கூடிய சூட்டில் லியூக் வார்ம் வாட்டர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி டைமில் வாயில் வச்சு நல்லா கொப்பளிக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிடங்கள் இந்த வேலம் பிசினை வச்சு வாய் கொப்பளிச்சுட்டே வரும்போது வாயில் இருக்கக்கூடிய அந்த ப்ளீடிங் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஈறுகள் வீக்கம், ரத்தம் வடிதல் இது நமக்கு குறைய ஆரம்பிக்குது. சரிங்க. அடுத்து முக்கியமாக குங்குளியம். ஸோ குங்குளியம், சாம்பிராணி இது எல்லாமே ஒரே வகையான பிசின் வகையை சேர்ந்தது தான். ஸோ இதை நம்ம எடுக்கும்பொழுது இந்த குங்குளியம் இதனோட பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த குங்குளியம், சாம்பிராணி ஸோ இதோட புகை நம்ம வீட்டில் போடும்போது ஸோ நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே வீட்டில் இருந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த குங்குளியம் அப்படின்னு சொல்கிறது ஸோ நம்ம வீட்டில் மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்குது. குங்குளிய வெண்ணெய் அப்படின்ற மருந்து இருக்குது, குங்குளிய பற்பம் இருக்குது. ஸோ இது மாதிரி மருந்துகளாக நம்ம செய்யும்போது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ அதே மாதிரி தாங்க பெருங்காயம் அப்படின்னு சொல்கிறது. பெருங்காயம் நமக்கே தெரியும், உடனே நமக்கு வந்து ஒரு இன்டைஜஷன் இருக்கா, இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு சொல்யூஷன் தருதுன்னா பெருங்காயம் தான். ஸோ சுத்தமான பெருங்காயம் நம்ம பயன்படுத்தும் பொழுது அதனோட மருத்துவ குணங்களும் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ பிசின் வகைகள் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலை பாதுகாக்கக்கூடியது. இதனுடைய மருத்துவ குணங்களும் நிறைய இருக்குது. ஸோ எந்தெந்த பிசின் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்த்தோம். மேலும் சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.